Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். சீமான் குறித்தான ஒரு செய்தி வெளியானா உலகம் முழுக்க ட்ரெண்ட் பண்றாங்க அவருடைய தம்பிகள். சீமானுக்கும் அவருடைய தம்பிகளுக்கும் அப்படி என்னதான் பிணைப்பு இருக்குன்னு தெரியல. எந்த ஒரு ஆதாயமும் இல்லாம எப்படி அவர்களால இப்படி செயல்பட முடியுதுன்னே புரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியத்தோட கலந்த ஒரு புலம்பல தான் இப்போ எதிர்த்தரப்பினர் சீமான் அவர்களுடைய அரசியல் எதிரிகள் வந்து வெளிப்படையா பகிரங்கமா பொதுத்தளத்திலே சொல்லி புலம்பியிருக்காங்கன்னே சொல்லலாம். அது குறித்து நாம் அந்த காணொலியில விரிவா பார்க்கலாம்.
அதே மாதிரி போல் எதனா வச்சான்னு வச்சுக்க, சீமான் அவங்க போல் அதிகமா ஜெயிக்கும். நேத்தோட நியூஸ் செவன்ல ஏதோ வச்சிருக்காங்க, naam tamilar தான் அதிகம் பர்சன்ட்.
ஆ.
கரெக்டு தான். அதே மாதிரி ஒருத்தர் ரகுன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அந்த ஜேர்னலிஸ்ட் சொல்லிட்டு ட்விட்டர்ல, அவர் மூணு கட்சி அன்னைக்கு போல் சும்மா போட்டாரு.
ஆ.
என்டிகே போலன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டான். அதுக்கு அவர் கமெண்ட்ல கீழே என்ன பண்ணி அவரு அந்த பையனுக்கு ரீப்ளை பண்ணியிருந்தாருன்னா, என்டிகே போட்டா ஃபர்ஸ்ட் வந்துரும், அதனால நான் போடல அப்படின்ட்டாரு.
திமுக கூட கொத்தடிமைகள் கூட கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆயிடுவானுங்க. அவனுங்க எக்ஸாஸ்டே ஆக மாட்றானுங்க. அப்படி என்ன அந்த ஒரு பிணைப்பு இருக்குன்னு தெரியல சீமானுக்கும் அவங்களுக்கும். அப்படி என்ன ஒரு இது இருக்குன்னு தெரியல. இது வரைக்கும் பவரையும் அனுபவிக்கல. திமுக காரங்களாவது வந்து பவர் வரும், அவனால ஏதாவது சம்பாதிக்கலாம், கான்ட்ராக்ட் வரும், ஏதாவது வந்து கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்கும். ஆனா இந்த தம்பிகளுக்கு, என்டிகே தம்பிகளுக்கு சீமானால என்ன ஒண்ணு வரப்போகுது? இவனுக்கு தான் டொனேஷன் பண்ணிட்டு உக்காந்து இருக்கானுங்க. அப்புறம் ஏன் அப்படி தீவிரமா இருக்கிறாங்கன்னு எனக்கு புரியல.
அது எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே அந்த கட்சியினுடைய தலைவருக்கான தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்று நடக்கக்கூடிய கட்சி உறுப்பினர்கள்னு பலரும் இருப்பாங்க. ஒரு பெரும் படையே வந்து ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்கும். ஆனால் அவர்கள் எந்த அளவிற்கு வந்து தன்னெழுச்சியாக அந்த தலைவருக்கான வேலைகளை செய்கிறாங்க, அவர்களுடைய சுயநலம் கருதாமல் எந்த அளவிற்கு கட்சியினுடைய நலத்திற்காக வந்து உழைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு கட்சிக்குமான ஒரு உன்னதமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த வகையில naam tamilar katchi அவங்க எல்லாரையும் விட, மற்ற பிற கட்சிகள் எல்லாரையும் விட ஒரு படி மேலே இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ நீங்க கேட்ட ஆடியோலயே பார்த்துருப்பீங்க, மற்ற கட்சிகளாக இருக்கக்கூடிய இப்போ திமுக எடுத்துக்கிட்டீங்கனாலோ, இல்லை பாஜக எடுத்துக்கிட்டீங்கனாலோ, அதிமுக எடுத்துக்கிட்டீங்கனாலோ, அந்த கட்சிகளில் கட்சிக்கான வேலைகளை பார்த்தோம் அப்படின்னாலோ, இல்லை தலைவருக்கான வேலைகளை பார்த்தோம் அப்படின்னாலோ நமக்கு சில லாபங்கள் கிடைக்கும். அது பணமாவோ இல்லைன்னா பெயராவோ, அதுவும் இல்லைன்னா ஒரு கான்ட்ராக்ட் மாதிரியோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் பொருளாதார ரீதியாக நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் naam tamilar கட்சியில அது எதுவுமே இல்லாமல் எப்படி வந்து naam tamilar கட்சியினர் இந்த அளவுக்கு வந்து வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதே புரியல அப்படிங்கிறதான் எதிர்த்தரப்பினருடைய ஒரு கேள்வியா இருக்கு. இந்த இடத்துல தான் naam tamilar கட்சியானது மற்ற கட்சிகளை விட தனித்துவமான ஒரு இடத்துல வந்து இருக்கிறாங்க. குறிப்பா இப்போ சீமான் அவர்களுக்கு சாதகமாக ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை naam tamilar கட்சிக்காக களத்துல இறங்கி வேலை செய்யணும்னாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்துக்குமே தன்னெழுச்சியா நபர்கள் வந்து வர்றாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ இன்னொன்று நீங்க பேசும்போது கேட்டிருப்பீங்க, naam tamilar katchi குறித்து எந்த ஒரு வாக்கெடுப்பு நடத்தலாம் சமூக வலைதளங்கள்ல அவர்கள் தான் வந்து டாப்ல இருக்கிறாங்க. அப்போ இது வந்து எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு சொல்லிட்டு பலருமே வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காந்துருக்காங்கன்னே சொல்லலாம். இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing மட்டும்தான் தன்னெழுச்சியாக தன்னார்வலர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு ஐடி விங்கா வந்து இருக்குது. பிற கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து தான் வேலை வந்து வாங்குறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தொழில் மாதிரி, அது ஒரு வேலை வாய்ப்பு மாதிரி வந்து மாறி போயிடுது. குறிப்பாக திமுகவோ பாஜகவோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் உள்ள நபர்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி வட இந்தியர்கள் எல்லாம் அவர்கள் வந்து மொபைல் ஃபோனில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் உட்காந்து ட்விட்டரில் இவர்களுக்கான ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ இன்றைக்கி திடீர்னு வந்து கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் அப்படின்னாலோ இல்லை மோடி அவர்களுடைய பிறந்தநாள் அப்படின்னாலோ அவர்கள் வந்து வேற மாநிலங்கள்ல இருந்து வட மாநிலத்தவர்களை ஹையர் பண்ணி அவர்கள் மூலமாக ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணக்கூடிய சம்பவங்கள்லாம் நடக்கும். அப்போ அது கிட்டத்தட்ட என்னன்னா ஒரு பிம்ப அரசியலுக்கு தான் அது வந்து உதவுது. எங்களுக்கு வந்து எந்த அளவுக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு பாருங்க, எங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கலைஞரை வந்து வாழ்த்துவதற்கு மக்கள் இருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்லி இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவதற்கு தான் அந்த ஐடி விங்லாம் வேலை செய்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு விஷயத்தை வந்து ட்ரெண்ட் பண்ணும் சமூக வலைதளங்கள் அப்படின்னா இவர்கள் தன்னார்வமாக வந்து அதிகப்படியான வேலையை வந்து செய்து அந்த கட்சியை வந்து ப்ரொமோட் செய்யறது அப்படிங்கிறது, பணியில் இருக்கும்போது அந்த பணி இடைவெளிகளில் உள்ள நேரத்தை வந்து கட்சிக்காக செலவழிக்கிறது, இல்லை விடுமுறை நாட்களில் முழு நேரமாக சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் குறித்தான செய்திகளை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ப்பது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. இப்போ இந்த அளவிற்கு வந்து ஒரு தன்னார்வத்தோடு பணிபுரியக்கூடிய அந்த ஒரு எண்ணப்பாடு நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி வருது அப்படிங்கிறதான் புரியாம தான் இந்த எதிர்கட்சிகளினுடைய புலம்பல் அப்படின்னு நாம சொல்லலாம். ஸோ இதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தெரிய வரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இங்கே சீமான் அவர்களினுடைய அந்த ஒரு ஒத்த எண்ணத்தோடு இங்கே ஒரு பெரும் கூட்டம் இருக்கு அப்படிங்கிறதான் வந்து உண்மை. இதை வந்து நாம் தமிழர் கட்சி, இது சீமான் அவர்களுடைய கட்சி, இது நம்ம வந்து அதில் உறுப்பினர்கள் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோடு இங்கே வந்து பெரும்பாலான நபர்கள் பயணிக்கிறது இல்லை. இது நம்முடைய கட்சி, இது நம்மளுடைய சிந்தனையும் சீமான் அவர்களுடைய சிந்தனையும் ஒரு ஒருமித்த எண்ணத்துல இருக்கு. அப்போ அது வந்து அவர் ஜெயிச்சா நாம ஜெயிச்ச மாதிரி அப்படிங்கிறதுனால தான் அவர்களினுடைய ஒரு வெற்றிக்காக அவர்களினுடைய ஒரு இலக்கு அடையணும் அப்படிங்கிறதுக்காக பலரும் வந்து வேலை பார்க்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க திமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு திமுக வந்து ஒரு ஸ்டாலின் அவர்களினுடைய கட்சிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு இல்லைங்களா? இப்போ அந்த கட்சியில நம்ம என்ன வேலை பார்த்தாலும் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் அங்கே வந்து அவருடைய கோல் தான் வந்து அச்சீவ் செய்யப்படும் அப்படிங்கும்போது, அவருடைய இலக்கு தான் வந்து அடையப்படும் அப்படிங்கும்போது இங்க தொண்டர்கள் வந்து நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு இதை செஞ்சா நீங்க எனக்கு இதை பண்ணி கொடுப்பீங்க பின்னாடி அப்படிங்கிற அந்த ஒரு கான்ட்ராக்ட் அடிப்படையில தான் இங்க வந்து எல்லா வேலைகளுமே செய்யப்படுது பிற கட்சிகளை. இல்லைன்னா காசு வாங்கிட்டு அந்த வேலையை பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இதை பண்ணா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. இது எல்லா கட்சிகளுக்குமே பொருந்தும். அரசியல் கட்சிகளுக்கு இது வந்து கிட்டத்தட்ட இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு, தமிழகத்திலையும் சரி பிற மாநிலங்களையும் சரி. அதே நம்ம வந்து அப்படியே நம்ம நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு என்ன லாபம் நஷ்டம் அதெல்லாம் கணக்கே கிடையாது.
நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தியல் ஜெயிக்கணும், இந்த மாதிரியான ஒரு ஆட்சி வந்து தமிழகத்தில் நடக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே அவர்கள் வந்து பல விஷயங்களையும் அவர்களே சுயமா வந்து கட்சிக்காக செய்துட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனா மேல இருந்து காசு வரும் அப்படின்றதுனால இவர்கள் தான் இங்க இருந்து காசை மேலேயே கட்சிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற அளவிற்கான இயங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கு. அப்ப இந்த விஷயம்தான் எத்தனை கோடி கொடுத்தாலும் பிற கட்சிகளுக்கு நடக்காத ஒன்று நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொன்னு சொன்னாங்க, நாம் தமிழர் குறித்தான ஒரு செய்தி வந்து ஊடகங்கள்ல வெளியாகும் போது அது ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் பார்த்துட்டு இருந்தவங்க திடீர்னு லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த செய்தியை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் தான் ஒரு குறிப்பிட்ட செய்தி ஊடகத்துல ஒரு காணொலியை பார்க்குறாங்க அப்படின்னா அது நாம் தமிழர் செய்தியாவோ இல்லை சீமான் அவர்களோட செய்தியாவோ இருந்துச்சு அப்படின்னா அது திடீர்னு லட்சக்கணக்கில் பார்க்கறதுக்கு வந்து போயிடுறாங்களே, அது எப்படி சாத்தியமாகுது அப்படின்றத பார்க்கும்போது தான் சீமான் அவர்களினுடைய அந்த ஒரு அரசியல் தன்மை வந்து நமக்கு புரிய ஆரம்பிக்கும். குறிப்பா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல வெறுமனையே வந்து நாத்தாக்கா தொண்டர்கள் மட்டும்தான் அதை வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறது இல்லை. அதையும் தாண்டி பல்வேறு தரப்பான நபர்கள் வந்து சீமானை வந்து ஃபாலோ செய்வாங்க. சீமான் அவர்களுடைய கருத்துக்களை வந்து ஏற்று பயணிக்கக்கூடிய நபர்கள் நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்காங்கன்றதை தாண்டி வெகுஜன மக்களும் நாம் தமிழர் கட்சி என்ன பண்றாங்க, அவர்கள் வந்து அரசியல் களத்துல என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத உற்று நோக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய இன்னும் ஒரு அடுத்த கட்டமான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு காணொலியை ஒரு ஒரு லட்சம் பேர் பாக்குறாங்க அப்படிங்கும்போது அதை முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினோட தொண்டர்கள் தான் பாக்குறாங்க அப்படின்றது கிடையாது. அதை வந்து வெகுஜன மக்களும் வந்து அதிகப்படியாக வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய வெகுஜன மக்கள் தான் பின்னாளில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களாகவே மாறி போறாங்க. ஸோ இந்த சிஸ்டம் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவு உதவிக்கிட்டு இருக்கு. நம்ம சமீபத்தில் கூட பார்த்திருப்போம், தமிழருவி மணியன் வந்து யூடியூபால தான் நாம் தமிழர் கட்சி சீ சீமான் அவர்கள் வந்து பெரிய அளவில் வளர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா கூடவே இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க, யூடியூப்ல எல்லாரும் வந்து வளர்ந்துட முடியாது. அவர் ஒரு கருத்து பேசுறாரு அப்படின்னா அந்த கருத்தை வந்து மக்கள் விரும்புறாங்க, மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க, மக்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில சீமான் அவர்கள் பேசுறாங்க, அதனால நாம் தமிழர் கட்சியானது வளருது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவர் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஊடகமாக சமூக வலைதளத்தை சீமான் அவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ இதே உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எல்லா செய்தி ஊடகங்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய பேச்சுக்களை, சீமான் அவர்களினுடைய பேச்சுக்களை வந்து நேரடியாக ஒளிபரப்புறாங்க அப்படின்னாக்க அது இன்னும் மக்களை வந்து வெகு விரைவில் சென்றடைஞ்சிரும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துரும்னே நம்ம வந்து சொல்லலாம். அப்போ இந்த அளவிற்கு தான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியானது வெகுஜன மக்கள் மத்தியில போய் சேர்றதுக்கு சமூக வலைதளம் ஒரு காரணமாக இருக்கிறது. ஸோ வெகுஜன மக்களினுடைய ஆதரவும் இந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி இருப்பதனால தான் நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வந்து இந்த நம்மளுடைய போட்டியிலிருந்து நீக்கணும், அவர்கள் வந்து நம்ம அழித்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆளும் தரப்பினர் வந்து பல்வேறு கட்ட செயல்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகள் வந்து வெளியே எடுக்கிறது, அவர்களுக்கு நிறைய ஆஃபர் கொடுத்து அவர்களை தங்கள் பக்கம் வைத்துக் கொள்றது மாதிரியான பல விஷயங்களை ஆளும் தரப்பு செய்வதற்கு காரணமாக அமைவது இது மாதிரியான நாம் தமிழர் கட்சிகளினுடைய அந்த செயல்பாடுகள் தான். திமுகவிற்கு பாஜகவை கவுண்டர் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும், பாஜகவிற்கு எதிரான அரசியலை செய்வது ரொம்ப சுலபமா இருக்கும். அதே மாதிரிதான் பாஜகவிற்கு திமுகவை கவுண்டர் பண்றது ஈஸி, திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்வது ஈஸி. இவர்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு காரணங்கள் இருக்கும். திமுக பாஜகவை எதிர்ப்பதற்கு, பாஜக திமுக எதிர்ப்பதற்கு, இன்னும் சொல்ல போனா குறை சொல்வதற்கும் நிறைய காரணங்கள் இருக்கும்.
திமுக பாஜக மீது பல குறைகளை சொல்ல முடியும், பாஜக திமுக மீது பல குறைகளை சொல்ல முடியும். இதன் மூலமா மக்கள் மத்தியில இவர்களுக்கு நாங்கள் தான் எதிரி, இவர்கள் எங்களுக்கு எதிரிங்கிற மாதிரியான ஒரு அரசியலை உருவாக்குவதற்கான களம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா பாஜக தங்களை எதிர்ப்பதை திமுகவை விரும்பும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. பாஜகவை ஒரு எதிரியா கட்டமைக்கிறதுக்கு தான் திமுகவை வந்து விரும்புவாங்க. சீமான் அவர்கள் பல மேடைகள்ல சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பாஜகவானது ஒரு கட்சியே கிடையாது, நீங்க பாஜக பத்தி பேசாம விட்டீங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு வந்து ஓட்டே வரப்போறது கிடையாது, ஆனா நீங்க அதை பேசி வளர்த்து விடுறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப உண்மைன்னு நம்ம வந்து யோசிச்சு பார்த்தா புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையா எங்கேயாச்சும் பேசியிருக்காரான்னு பார்த்தோம்னா எங்கேயுமே கிடையாது. சீமான் அப்படிங்கிற பேரோ நாம் தமிழர் அப்படிங்கிற பேரோ வந்து அவர்கள் வாயிலிருந்து உச்சரிப்பே வராதுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணாமலை அவர்களுடைய பேசக்கூடிய கேள்விக்கு பதிலாக இருக்கட்டும், இல்லை அவருடைய பிரஸ் மீட்டுக்கு வந்து அமைச்சர்களே பதில் சொல்றதா இருக்கட்டும், இது மாதிரியான பாஜக சார்ந்த விஷயங்களுக்கு திமுக நேரடியாக பதில் சொல்வதனால அந்த கட்சி அதனால தான் வந்து வளருது. நீங்க அதை கண்டுக்காம விட்டீங்கன்னா அந்த கட்சிக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்கன்றதான் சீமான் அவர்களினுடைய ஒரு கருத்தா இருக்கு. இது அவருடைய விஷயத்துல ரொம்பவே பொருந்துன்னே சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து பேசினா நாம் தமிழர் வளர்ந்துரும்னு சொல்லிட்டு அது குறித்து இது வரைக்கும் பொது வழிகளில் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ இல்லை திமுகவுடைய பிற அரசியல் கட்சி தலைவர்களோ பெரும்பாலான சமயங்கள் தவிர்க்க தான் வந்து பாக்குறாங்க. அப்ப என்ன இதுல இருந்து நமக்கு தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இன்னைக்கு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் கெட் அவுட் ஸ்டாலின், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்றது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி மட்டும் get out Modi and Stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு அனைத்து அரசியலுக்கும் ஒரு மாற்று வாய்ப்பாக நாங்கள் களத்துல இருக்கோம் அப்படிங்கிறத மக்களுக்கு பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் நாம் தமிழர் கட்சியானது செய்து கொண்டிருக்காங்க. ஸோ இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு சீரான வளர்ச்சிக்கு உதவுவதோடு மட்டுமல்லாமல் இங்கே ஒரு உண்மையான ஒரு மாற்று சக்தியா நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வேலைகளை பண்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த காலங்களில் திமுகவும் பாஜகவுமே வந்து கூட்டணியில் இருந்த வரலாறு வந்து உண்டு. அண்ட் இன்றைக்கு திமுக இருக்கக்கூடிய பல நபர்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் பிஜேபிக்கு போறதையும் நம்ம வந்து பார்த்திருப்போம். பாஜக இருக்கக்கூடிய பல நபர்கள் திமுக நாளைக்கு போறதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். அதிமுக கூட்டணியில் உள்ளவங்களும் பிற கட்சிகளுக்கு வந்து போவாங்க. இப்படி பல கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள் என்றைக்கு தனித்துவமான தங்களுடைய கொள்கையை நிலைநாட்டி வச்சுட்டு இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது அதற்கான வாய்ப்புகளே வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியானது கடைசி வரைக்கும் வந்து தனிச்சே நிற்போம், எங்க எங்களுடைய கொள்கைகளில் எந்த ஒரு மாற்றமும் நாங்கள் செய்து கொள்ள மாட்டோம், எந்த ஒரு சமரசமும் பண்ணிக்கொள்ள மாட்டோம்னு சொல்லும்போது மக்கள் மத்தியில் தனித்துவமாக நிற்பதற்கான வாய்ப்புகள் வந்து பெரும்பாலும் உருவாகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்கள் எந்த அளவிற்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை நன்றி.